நடுவண் அரசின் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்துவிட்டு வழக்குரைஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம் ஆகிய மூன்று சட்டங்களுக்கு மாற்றாக நடுவண் அரசு கொண்டு வந்துள்ள சட்டங்களுக்கும் நாடு முழுவதும் எதிர்ப்பு வலுத்துள்ளது. புதிய மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி கடந்த ஒன்றாம் தேதி முதல் பல்வேறு போராட்டங்களை தமிழக வழக்குரைஞர்கள் முன்னெடுத்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருச்சியில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குரைஞர்கள் திரண்டு கண்டன ஊர்வலம் நடத்தினர். யாருடைய கருத்தையும் பெறாமல் தன்னிச்சையாக புதிய குற்றவியல் சட்டங்கள் கொண்டுவரப்பட்டதாக குற்றம் சாட்டி அவர்கள் முழக்கம் எழுப்பினர்.
ஒன்றிய அரசே மோடி அரசே, ஒன்றிய அரசே மோடி அரசே, ஒன்றிய அரசே மோடி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, முப்பெரும் சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திணிக்காதே, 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 மத்திய அரசே, ஒன்றிய அரசே.
இதேபோன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடும் வழக்குரைஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்துவிட்டு நீதிமன்ற வாயில் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக சேர்க்கப்பட்டுள்ள குற்றவியல் சட்டங்களை உடனடியாக திரும்பப் பெற வேண்டுமென முழக்கமிட்ட வழக்குரைஞர்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் ஓயாது என எச்சரித்தனர்.